இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. ECE with specialization in AI and ML, IoT, robotics and industrial automation.
WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418 809 324 இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Thalapathy vijay அவர்களுடைய கையால் வைர மோதிரம் அண்ட் இந்த விருது வாங்கினது எப்படி இருக்கு?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எக்ஸ்பெக்ட் பண்ணல, பட் இது கிடைச்சது ரொம்ப சந்தோஷம்.
வைர மோதிரம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தீங்களா நீங்கள்?
இல்லை, கண்டிப்பாக எதிர்பார்க்கல. ஒரு செக்கு தருவாங்கன்னு எதிர்பார்த்தோம், பட் வைர மோதிரம்லாம் எதிர்பார்க்கல.
vijay அவர்களோட மேடையில் நிற்கும்போது எப்படி இருந்தது?
ரொம்ப பூரிப்பாக இருந்தது. ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது.
அவர்கிட்ட ஏதாவது பேச நினச்சிங்களா? பேசுனீங்களா? அவர் ஏதாவது சொன்னாரா?
இதே மாதிரி நிறைய சாதனைகள் புரியணும்னு சொன்னார். அப்புறம் வருங்காலத்துக்கெல்லாம் வழிகாட்டியாக இருக்கிறாரு.
மொத்தம் எவ்வளோ மார்க் எடுத்தீங்க?
499.
தளபதி அவர்களுடைய இந்த விருது விழாலாம் பார்க்கும்போது எப்படி இருக்கு? மாணவர்களை ஊக்குவிக்கிறாங்க, ஸோ அதை பார்க்கும்போது எப்படி இருக்கு?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது இன்னும் வருங்கால வர மாணவர்களுக்கு
ஏன் அடுத்து 12th கூட நம்மளும் அடுத்து வைர நெக்லஸ் வாங்கணுன்ற ஒரு இது தூண்டுதலாக இருக்குது இல்லைங்க. நம்மளும் அடுத்த முறையும் ப்ரைஸ் வாங்கணுன்ட்டு நல்லா இன்னும் சிறப்பாக செய்வாங்க சார்.
ஒரு பெற்றோராக உங்களுக்கு எந்த அளவுக்கு பெருமையாக இருக்குமா?
கண்டிப்பாக பெருமையாக இருக்குங்க. இவ்வளோ இது அதுவும் ஃபஸ்ட் மார்க் வாங்கி தளபதி கையால் ப்ரைஸ் வாங்கணும் போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க சார்.
அவர் நிறைய பேசினார், எங்களுக்கு நிறைய விஷயங்கள் பிடிச்சிருந்தது. ஸோ உங்களுக்கு எந்த விஷயம் பிடிச்சிருந்தது அவர் பேசின விஷயங்கள்?
சே நோ டு ட்ரக்ஸ்ன்னு சொன்னது ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்குது.
Okay, thank you. நன்றி.
Thank you.
Thanks.
All the best. Award வாங்கினது எப்படி இருந்தது?
ரொம்ப ப்ரௌட்ஃபுல்லாக வந்து ஃபீல் பண்ணுறேன்.
அவர்கிட்ட போய் ஏதாவது பேசுனீங்களா, இல்லை அவர் ஏதாவது ஷேர் பண்ணாரா?
நாங்கள் போனோடனே வந்து அவரே தான் வந்து எங்களை ஃபஸ்ட்டு welcome பண்ணார். அவர் எங்ககிட்ட வந்து பேசினார். ரொம்ப ஃப்ரெண்டாக ஒரு ஒரு எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அந்த மாதிரி கேட்டார்.
என்ன சொன்னார்?
அண்ட் then வந்து எப்படி போயிட்டுருக்கு அந்த மாதிரி கேட்டார். நாங்களும் வந்து அவரோட கெரியரில் இப்போ எல்லாம் ஓகேவா அந்த மாதிரி வந்து கேட்டோம். ரொம்ப ஜாய் ஒரு ஃப்ரெண்டாக ஆன்சர் பண்ணார்.
அவருடைய இந்த கல்வி விருதில் நீங்கள் செலக்ட் ஆகிட்டேன்னு சொல்லும்போது எப்படி இருந்தது?
சர்ப்ரைஸ் தான் ஃபீல் பண்ணேன்.
அவர் அப்பாவா நீங்கள் எவ்வளோ பெருமை?
ரொம்ப இது ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அது வந்து எங்கள் பொண்ணு மூலமாக கிடைச்சது. அந்த மெரிட்.
நீங்கள் எவ்வளோ பெருமையாக
ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன்.
vijay அவர்களை பார்த்ததும் உங்களுக்கு எப்படி இருந்தது? குடும்பமாக வந்து vijay அவர்களை பார்க்கும்போது எப்படி?
ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஆக்சுவலி எங்களுக்கு வர வரைக்கும் வந்துட்டு ரொம்ப பெரிய ஃபீல்லாம் இல்லை, நார்மலாக தான் இருந்துச்சு. பட் இங்கே வந்ததுக்கப்புறம் ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் ஆச்சு. லைக் உண்மையிலேயே நம்ம வந்துட்டு இங்கே தான் வந்திருக்கோமா அப்படின்ற ஒரு ஃபீல் ஆச்சு. அண்ட் அதே மாதிரி வந்துட்டு அவர் அந்த நான் ஹை பொசிஷனில் இருக்கேன்ற அந்த ஒரு சுப்பீரியாரிட்டியை காட்டலை. ஸோ ரொம்ப ஜோயலாக இருந்தது, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ நல்லா எங்களால் ஃப்ரீயாக பேச முடிஞ்சது. ஸோ அதனால் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
இவ்வளோ நாள் ஆக்டர் விஜயா பார்த்துட்டு இப்போ பொலிட்டிஷியனாக பார்க்கும்போது எப்படி இருக்கு அவரை?
கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. பட் ஈவன் நல்லது வந்தால் நல்லது தான், அந்த ஒரு கான்செப்ட் தான்.
அவருடைய பேச்சில் ரொம்ப பிடிச்சது என்னது?
அந்த ட்ரக்குக்கு அவர் வந்துட்டு பிளட்ஜ் எடுக்க சொன்னார் இல்லைங்களா, அது ரொம்ப பிடிச்சது. Because அவருக்கு நிறைய டைஹார்ட் ஃபேன்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்க வந்துட்டு அவர் சொன்னால் நான் வந்துட்டு கிணத்துல குதினாலும் குதிச்சிருவேன்ற நிலமையில நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவர் சொல்லிட்டாருன்றதுக்காகவே அந்த பக்கமே போகாமல் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ நான் அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
உங்களுக்கு எது பிடிச்சிருந்தது அவருடைய பேச்சில்?
சேம் திங் தான். யங்ஸ்டர்ஸுக்கு, ஸ்டூடெண்ட்ஸுக்கு அவர் சொன்ன மெசேஜ், அவேர்னஸ், சோஷியல் இருக்க சொசைட்டியில் இருக்க drawbacks and then career guidance. ஒரு கரியர்னு எடுத்துக்கிட்டால் இதுக்கப்புறம் 12th முடிச்சு போகிறவங்களாகட்டும், இல்லை ஒர்க்கில் இருக்கிறவங்களாகட்டும், எப்படி வந்து அவங்களோட ஒர்க்கை லைஃப்பை வந்து லீட் பண்ணணும் அப்படின்னு சொன்னது. அண்ட் then வந்து சொசைட்டியில் இருக்க ட்ராபேக்ஸ் எப்படியெல்லாம் நம்ம ஓவர் கம் பண்ணி ஒரு சக்ஸஸான குட் சொசைட்டியை வந்து க்ரியேட் பண்ணலாம் அப்படின்னு சொன்ன விஷயம் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது.
Thank you, all the best. Thank you.
Thank you.